Welcome to VIP vlog.
காலையில குமாரா அம்மா உனக்கு மாலையில கும்பம் அம்மா.
தாயே.
காலையில குமாரா மாலை உனக்கு மாலையில கும்பம் அம்மா.
ஆமா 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 ஆமாங்க.
காயம் கருவாடு உனக்கு கனிந்ததொரு முட்டையுட உனக்கு வருத்த நல்ல மீன் கொட்டி இந்த வித்தகியை தான் அழைத்து, அதாவது காலையில கூழ் ஊத்திய பிறகு இந்த மாலை நேரத்தில் என் அம்மாளுக்கு கும்பத்தை கொட்டி அம்மா அந்த கும்பத்துக்கு எப்படி வரான்னா, அம்மா அந்த ஆதி சிவனுக்கு தெரியாம எங்க அம்மா அழகு கும்பம் முன்ன வரா.
தாயே. ஆஹா. ஆஹா. எப்படி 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 எப்படி? ஆமா.
அந்த தேவருக்கும் தெரியாத மூவருக்கும் தெரியாத அம்மா அந்த முதல் கும்பம் அல்ல வாரா.
ஆமா ஆமாங்க.
யாரும் பார்க்க கூடாது, யாரும் தெரியக்கூடாதுன்னு இருள் சூழ்ந்த வண்ணமாக ஆக்கி ஒளி இல்லாத இடத்துல எங்க அம்மா என்ன பண்றான்னு தெரியுமா?
ஆ. ஆமா. என்ன என்ன என்ன?
அம்மா இருட்டு கும்பம் திருட்டு சோரம்மா, அடி அங்காளம்மா பூங்கவனத்தா பொங்கும் ஜடச்சி மலையனூரா, அவ இன்பம் போல வாரி தின்பாளா தந்தான தந்தான தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தான.
தாயே. ஏய் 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 தான தான தானனே தந்தான தான தந்தான தின தான தானனே.
அம்மா உனக்கு இருட்டு கும்பம் திருட்டு சோரம்மா, அம்மா இருட்டு கும்பம் திருட்டு சோரம்மா, அடி அங்காளம்மா பொங்க வனத்தா பொங்குஞ்சடச்சியா மலையானூரா மையான காளி, அவ இன்பமோட வாரி தின்பாளா தந்தானத்தான் தந்தான தினத்தான தானே தானத்தான தான தினந்தான தானே.
ஏய் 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 தாயே. ஏய் தந்தான தின தான தானனே தந்தான தான தந்தான தின தான தானனே.
அம்மா காயனல்ல அம்மா உனக்கு கருவாடா, அம்மா கருவேடா உனக்கு கனிந்துடனே அம்மா உனக்கு முட்டை அம்மா, அம்மா உனக்கு வருத்த நல்ல உனக்கு பழவாத அம்மா உனக்கு வருத்த நல்ல அம்மா நாங்க மீனம் கொட்டி அம்மா மீனம் கொட்டி அம்மா நீ மங்கையால அள்ளித்தின வாரும் அம்மா.
ஏ கருவாடா ஏ கருவாடா. ஏய் ஏய் தாயே. ஏய் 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 ஓட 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 ஓடமா.
அம்மா அந்த குன்னு போல அம்மா அந்த கும்ப மீது அந்த கொடை விளக்கு அம்மா எரியுதடி, அந்த மலை போல அம்மா கும்ப மீது அந்த அம்மா விளக்கு அம்மா எரியுதடி.
கும்பா மீது. ஓஹோய். தாயே தாயே. அம்மா.
அவ வெள்ளி பீரம்பெடுத்து வேலைக்காரனை தானே அழைத்து, வெள்ளி பீரம்பெடுத்து அந்த வேலைக்காரனை தானே அழைத்து, தங்க பீரம்பெடுத்து தடிக்காரனை தானே அழைத்து, தங்க பீரம்பெடுத்து தடிக்காரனை தானே அழைத்து, சின்ன பீரம்பெடுத்தாளா அங்காள தேவி பண்ணக்கார தானே அழைத்தாளா தந்தான தானே.
ஏய். அம்மா. தாயே. ஆஹா. தாயே.
சின்ன பீரம்பெடுத்தாளா அங்காள தேவி ஒரு பண்ணக்காரனை தான் அழைத்தாளா.
அம்மா.
அம்மா அங்க தள்ளெறிய தானே அழைத்தா தாயவாளம் வேலையில, தள்ளெறிய தானே அழைத்தா தாயவாளம் வேலையில, இந்த பூஜை சம்மதம்மா உத்திரவ சொல்லும் அம்மா.
ஏய்.
தாயே.
உனக்கு இந்த பூஜை சம்மதம்மா உத்திரவ சொல்லும் அம்மா.
சொல்லுமா சொல்லுமா அம்மா.
காலையில அம்மானுக்கு பூமோரம், உனக்கு மாலையில அம்மானுக்கு கும்பம் அம்மா.
ஏய் பூமோரமா. ஏய்
ஏ உனக்கு காலையில பூமோரம்மா, உனக்கு மாலையில அம்மா கும்பம் அம்மா.
பூமோரமா. ஏய், ஆமா ஆமா ஆமா.
அம்மா.